දෙදහස් දහයේ සිට දෙදහස් විසිපහ ශ්‍රී ලංකන් වංචා සෙවීමට ජනපති විශේෂ විමර්ශන කමිටුවක් என்பதாக இன்றைய அத பத்திரிகை அது தொடர்பான செய்திக்கு தலைப்பெற்ற காலம். இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு வரையான காலப்பகுதி வரை ஸ்ரீலங்கா விமான சேவை நிறுவனத்தில் இடம்பெற்ற மோசடிகள் தொடர்பில் கண்டறிவதற்காக ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழு ஒன்று அமைக்கப்பட்டிருக்கிறது என்பதும் அந்த செய்தியாக இடம்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே நேற்று தினமும் இது தொடர்பான விவகாரங்கள் மிக முக்கியமான பேசுபொருளாக மாறிய நிலையில் இது தொடர்பான விடயங்கள் இன்றும் தற்போது விசாரிக்கப்படுவதாக ஒரு செய்தி இருக்கிறது. இலங்கை விமான சேவையில் ஊழல் மோசடி விசாரிக்க விசேட குழு என்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகை தலைப்பிடுகிறது. வரையறுக்கப்பட்ட ஸ்ரீலங்கன் விமான சேவை கம்பெனி மற்றும் வரையறுக்கப்பட்ட விமான நிலைய விமான சேவைகள் தனியார் கம்பெனியில் கடந்த காலங்களில் இடம்பெற்றுள்ள ஊழல் மோசடிகள் மற்றும் முறைகேடுகளை கண்டறிவதற்கு ஜனாதிபதி விசேட விசாரணை குழு ஒன்றை நியமிப்பதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருப்பதாக அந்த செய்தி தொடர்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. வரையறுக்கப்பட்ட ஸ்ரீலங்கன் விமான கம்பெனியின் மூலம் நாட்டின் பொருளாதார அபிவிருத்திக்காக பங்களிப்பு வழங்கினாலும் அதனை மேற்கொண்டு நடாத்தி செல்வதற்கு அரசுக்கு அதிக செலவுமை நேரிட்டுள்ளமையினால் குறித்த கம்பெனிக்கு ஆண்டுதோறும் ஏற்படுகின்ற அதிக நட்டத்தை தாங்கிக் கொள்வதற்கு சிரமங்கள் தோன்றியிருக்கின்றன. இந்த கம்பெனியை பொருளாதார ரீதியாக அனுகூலங்களோடும் வினைத்திறனாகவும் பயனுறுதி வாய்ந்த அரசு நிறுவனமாகவும் மாற்றி அமைப்பது மாற்றி அமைத்து நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி வெற்றிகரமாக மேற்கொண்டு நடத்தி செல்வதே பொதுமக்களின் விருப்பமாக இருக்கிறது. அதற்காக வரையறுக்கப்பட்ட ஸ்ரீலங்கன் விமான கம்பெனிக்கு சமகால நிலைமை ஏற்படுவதற்கு ஏதுவாக அமைந்த காரணிகள் தொடர்பாக கடந்த காலப்பகுதியில் இடம்பெற்றுள்ள பரிவர்த்தனைகள் மற்றும் சம்பவங்கள் பற்றி முறையான ஆய்வு மற்றும் மதிப்பீடொன்றை மேற்கொள்ள வேண்டி இருக்கிறது. அத்தோடு விமான நிலைய தொழிற்பாடுகள் தொடர்பாக பொறுப்புகள் ஒப்படைக்கப்பட்டுள்ள வரையறுக்கப்பட்ட விமான நிலைய மற்றும் விமான சேவைகள் ஸ்ரீலங்கன் தனியார் கம்பெனியின் நடவடிக்கைகள் தொடர்பாகவும் விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டிய தேவை பற்றி பல்வேறு தரப்பினர்களும் அரசின் கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். அதற்கமைய இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு காலப்பகுதியில் மேற்குறிப்பிட்ட நிறுவனங்களில் இடம்பெற்றுள்ளதாக கூறப்படும் ஊழல் மோசடிகள் மற்றும் முறைகேடுகளை கண்டறிந்து விவரங்களோடு கூடிய விதந்துரைகள் அடங்கிய அறிக்கையொன்றை சமர்ப்பிப்பதற்காக முன்னாள் கணக்காய்வாளர் தலைமையில் தலைமை அதிபர் எச் எம் காமினி விஜயசிங்க தலைமையிலான ஜனாதிபதி விசேட விசாரணை ஆணைக்குழு ஒன்றை நியமிப்பதற்காக ஜனாதிபதி சமர்ப்பித்துள்ள யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கிறது. எனவே இந்த ஸ்ரீலங்கா விமான சேவை நிறுவனத்தில் இடம்பெற்ற இந்த மோசடிகள் தொடர்பாக கண்டறிய ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழு ஒன்றை அமைப்பதற்கு ஜனாதிபதி முன்வைத்த அமைச்சரவை பத்திரத்துக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கிறது.